விடையவர் வீரட்டானம் விரைந்து சென்று எய்தி என்னை உடையவர் எம்மை ஆளும் ஒருவர் தம் பண்டாரத்தில், எம்மை ஆளும் ஒருவர் தம் பண்டாரத்தில் அடைவுற ஒடுக்கி எல்லாம் அயர்த்து எழும் அன்பு பொங்க, அயர்த்து எழும் அன்பு பொங்க ம சடையவர் மலர்த்தாள் போற்றி இருந்தனர் தமக்கு ஒப்பு இல்லார். இந்த பொதியை சுமந்து கொண்டு விடையவர் வீரட்டானம் விரைந்து சென்று எய்தி, இடப வாகனத்தையுடைய இறைவன் எழுந்தருளியிருக்கின்ற கடவூர் வீரட்டானம் என்ற தலத்துக்கு சென்று என்னை உடையவர் ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய், விடை உடையவர் எனை உடையவர். அதனால் என்னை உடையவர் எம்மை ஆளும் ஒருவர், என் என்னுடைய தலைவன், என்னுடைய தலைவன் என்ற உணர்வு நிற்ப. எனவே என்னை ஆளும் ஒருவர் தம் பண்டாரத்தே, பண்டாரம் சேம நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் வைக்கக்கூடிய அறை, அந்த சேம நிதியாக இருக்கக்கூடிய பாதுகாப்பான இடம். அது இன்றைக்கி நம்ம வடமொழியில் பொக்கிஷம் அப்படின்னு பொருள் பாதுகாப்பு அறை என்பது அந்த அது உரிய சேமமான இடத்துல வைத்துவிட்டு அடைவுற ஒடுக்கி எல்லாம் எல்லாவற்றையும் உரிய இடத்துல வைத்துவிட்டு அற்றைக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு அயர்வு சொல்றார், அயர்த்து எழும் அன்பு பொங்க. அயர்த்தல் அப்படின்னா மறத்தல்னு பேருங்க. அயர்த்தல் மறத்தல், அயராமை அப்படின்னு சிவஞான போதம். அயரா அன்பின் அறங்கல செலும் என்பது சிவஞான போதம். எனவே மறத்தல் இல்லாத அன்பு. எனவே அந்த அன்பு அவரை செலுத்துது. அதனால் இங்கே சொன்னார், அந்த அயர்த்து எழும் அன்பு பொங்க, மறத்தல் இல்லாத அன்பு அவர் உள்ளத்தில் பொங்கி எழ சடையவர் மலர்த்தாள் போற்றி வந்து நரும்புகையிட்டு தூபமிட்டு விட்டு அப்படியே திருவருளை திளைத்து இருக்கிறாராம். இருந்தனர் என்ன செய்தார்? தமக்கு ஒப்பில்லார். இப்போ என்ன மறந்துட்டார்? மனைவி கையில் கொடுத்தது குழந்தைகள் உணவில்லை அப்படிங்கிற ஒன்றை மறந்துட்டார். பெற்றோர்கள் உணவில்லாமல் இருக்கிறார்கள் என்பதை மறந்துட்டார். தாமும் உணவில்லாதிருக்கிறார் என்பதையும் மறந்துட்டார். அவருக்கு இந்த இந்த நினைப்பு எதுவுமே அவருக்கு இல்லை. எனவே தானும் தன்னுடைய துணைவியும் பெற்றோரும் குழந்தைகளும் உணவில்லாதிருக்கிறார்கள் என்கிற நினைப்பை முற்றிலும் மறந்து அப்படியே திருவருளை திளைத்து கோயில் இருக்கிறார்.
பெருமான் பார்க்கிறார், எவ்வளோ பெரிய அன்பு. தன் குழந்தைகளுக்கு உரிய உணவுக்காக கொடுத்த அந்த தாலியை, குங்குலியத்தை வாங்கி கொண்டு வந்து கோயிலில் போட்டுட்டு அப்படியே ஆனந்தத்தில் அப்படியே கிடக்கிறார். அப்படியே சுவாமி பார்க்கிறார், என்ன அன்பு, இந்த அன்புக்கு நாம் என்ன செய்வது அப்படின்னு பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னார். அப்போ தான் திருவருள் திருவுள்ளம் பாலிக்கிறார். என்ன செய்கிறாரு?